குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர்கள் பாடல் வரிசையில் கொங்கண நாயனார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் 26 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 27. சிலம்பொலி என்ன கேட்குமடி, மொத்த சிக்குள்ள பாதை தொடுக்கமடி, வலம்புரிய சங்கமோது மடி மேலே வாசியை பாரடி வாழை பெண்ணே. வாசி அப்படின்னா பிராணாயாமம் எனப்படும் மூச்சு பயிற்சி. வாழை பெண்ணே சிலம்பின் ஓசை, வலம்புரி சங்கின் ஓசை இவை உடலுக்குள் கேட்கும். வாசி என்னும் பிராணாயாம பயிற்சியில் மனம் ஒன்றி ஈடுபட்டால் இது விளங்கும், இல்லாவிட்டால் சிக்கலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 28. வாசி பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்டல வீடுகள் கட்ட வேணும், நாசி வழி கொண்டு யோகமும் வாசியும் நாட்டத்தை பாரடி வாழை பெண்ணே. வாசி அப்படின்னா பிராணாயாமம், நாசி அப்படின்னா மூக்கு. வாழை பெண்ணே பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சியை நன்கு பழகி கொள்ள வேண்டும். 3 மண்டலங்களையும் உடலில் பிரித்து உணர வேண்டும். கேசரி யோகம் பயில வேண்டும். இதனால் தண்டுவடம் நேராகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 29. முச்சுடரான விளக்கினுள்ளே மூல மண்டல வாசி வழக்கத்திலே எச்சுடராகி அந்த சுடர் வாழை இவள் விட வேறில்லை வாழை பெண்ணே. முச்சுடர் அப்படின்னா சூரியன், சந்திரன், நட்சத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரம் என்னும் 3 சுடரான விளக்கில் இது எதை சேர்ந்த ஒளி என்பதை மூலாதாரத்தில் பிராணாயாம பயிற்சியால் அறியலாம். இதுவே வாழையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 30. சூடாமல் வாழை இருக்கிறதும் பரிசித்த சிவனுக்கு உள்ளானதால் வீடாமல் வாசி பழக்கத்தை பாரு, நாம் மேல் வீடு காணலாம் வாழை பெண்ணே. சூடாமல் அப்படின்னா சுடாமல், மேல் வீடு அப்படின்னா தலையின் உட்பகுதி. வாழை பெண்ணே குண்டலினி நெருப்பானது நாடிக்குள் இருந்தாலும் சுடுவதில்லை, சித்தமாகிய சிவத்தினுள் உள்ளது. எனவே பிராணாயாம பயிற்சியால் தலையின் உள்ளே அதை கொண்டு செல்வோமாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 31. மேல் வீடு கண்டவன் பாணியடி, விண்ணில் விளக்கில் நின்றவன் வாணியடி, தாய் வீடு கண்டவன் ஞானியடி, பறி தாண்டி கொண்டான் பட்டாணியடி. பாணி அப்படின்னா கை, தாய் வீடு அப்படின்னா மூலாதாரம், பரி அப்படின்னா குதிரை. பிராணாயாமம் அப்படிங்கிறத தான் இங்கே குதிரை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பட்டாணி அப்படின்னா குதிரை சேவகன், அதாவது சாதகன். மேல் வீடு கண்டவன் கைத்திறம் கொண்டவன். தலைக்குள் விளக்காக இருப்பது சக்தி.
மூலாதாரத்தை உணர்ந்தவன் தான் அனைத்தையும் அறிந்த ஞானி. பிராணாயாமத்தை தன் வசப்படுத்துபவனே, அதாவது மூச்சுக்காற்றை கட்டுப்படுத்துபவனே யோகி ஆவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 32வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.